OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். கருப்பு எம்ஜிஆர் என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட vijayakanth திரையுலகில் மட்டுமின்றி அரசியலிலும் தனி முத்திரை பதித்தவர். 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து தனி முத்திரை பதித்த அவர் அரசியலில் நடிக்க தெரியாத யதார்த்தவாதியாக வலம் வந்தார். அவரால் சாதாரணமாக தொடங்கப்பட்ட தேமுதிக கட்சி ஆலமரம் போன்று தலைத்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியது. அரசியலில் தவறான முடிவுகள், vijayakanth உடல்நிலையில் ஏற்பட்ட பின்னடைவு கட்சியை தொய்வடைய செய்தது. அரசியல் களத்தில் கடைசி வரை போராடிய captain vijayakanth ஒரு சகாப்தமாக தனது வாழ்வை நிறைவு செய்திருக்கிறார். அப்பழுக்கற்ற தலைவர் என்ற பெருமையுடன் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து விடைபெறுகிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Madurai மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்தார் விஜயராஜ் என்கிற vijayakanth. படிப்பில் பெரிதாக ஆர்வம் காட்டாத அவருக்கு எம்ஜிஆரின் திரைப்படங்கள் பார்ப்பதை பொழுதுபோக்காக இருந்தது. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் திரைப்படங்களை ஒவ்வொரு காட்சியையும் விளக்கும் அளவிற்கு சினிமா அவரை ஈர்த்தது. திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த vijayakanth Chennai வந்தார். தமிழ் சினிமா உடனே அவரை அள்ளி அணைத்துக் கொள்ளவில்லை. எங்கு சென்றாலும் vijayakanthஇன் கருப்பு நிறம் நிராகரிப்பை பெற்று தந்தது. இருப்பினும் விடாமுயற்சியால் 1979ஆம் ஆண்டு MA Khaja இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் நடித்து தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் புகழின் உச்சத்தில் இருந்ததால் விஜயராஜ் என்ற பெயர் vijayakanth என மாற்றப்பட்டது. சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என அடுத்தடுத்த வெற்றி படங்கள் vijayakanthஐ முன்னணி நடிகராக்கியது. வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன், வானத்தைப் போல, தபசி, ரமணா என இதுவரை 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள vijayakanth 1984இல் மட்டும் 18 படங்களில் நடித்து சாதனை புரிந்தார். 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராகி கடன் சுமையில் இருந்து அதனை மீட்டார் vijayakanth. 2002இல் காவிரி நீர் பிரச்சினைக்காக நடிகர்களை ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்தி தமிழக மக்களின் மனதில் உச்ச நாயகனாக உயர்ந்தார். சினிமாவில் பல உச்சங்களை தொட்ட vijayakanth 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14 மதுரையில் மாபெரும் மாநாட்டை நடத்தி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற தனது கட்சியின் பெயரை அறிவித்து அரசியலில் களம் காண தொடங்கினார். சினிமாவுக்கு குட்பை சொல்லிவிட்டு முழுநேர அரசியலில் இறங்கிய vijayakanth தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்தார். தமிழக அரசியலில் கருணாநிதி, ஜெயலலிதாவை எதிர்த்த vijayakanth மக்களின் மனதில் முக்கிய இடம் பிடித்தார். இது 2006 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு முதல் வெற்றியை பெற்று தந்தது. ரிஷிவந்தியம் தொகுதியில் தேமுதிக வாகை சூட கட்சியின் பிரதிநிதியாக தனி ஒருவராக சட்டசபையில் காலடி எடுத்து வைத்தார் vijayakanth.
தான் சந்தித்த முதல் தேர்தலிலேயே 10% வாக்குகளை பெற்றது தேமுதிக. மக்கள் பிரச்சனைகளை தைரியமாக சட்டமன்றத்தில் பேசிய vijayakanth திமுக, அதிமுக தவிர மற்ற கட்சிகளுக்கு பெரும் சவாலாகவே வலம் வந்தார். 2009 மக்களவைத் தேர்தலை தனித்து களம் கண்ட தேமுதிக வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் 10% வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொண்டது. vijayakanthஇன் வளர்ச்சி, மக்கள் செல்வாக்கை நன்கு அறிந்த ஜெயலலிதா 2011 சட்டமன்ற தேர்தலை தேமுதிகவுடன் கூட்டணி வைத்து எதிர்கொண்டார். இந்த கூட்டணி அமோக ஆதரவுடன் வெற்றி பெற்றது. ஆளும் கட்சியாக அதிமுக அரியணை ஏற எதிர்க்கட்சியானது தேமுதிக. 29 தொகுதிகளை வசப்படுத்திய vijayakanth எதிர்க்கட்சி தலைவரானார். ஆனால் சில மாதங்களில் ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக கூட்டணி முறிந்தது. 2016 சட்டமன்ற தேர்தலை தேமுதிக தலைமையில் மக்கள் நல கூட்டணி சந்தித்தது. அதிமுக, திமுக கட்சிகளை மையமாக கொண்டே தமிழக அரசியல் சக்கரம் சுழன்று கொண்டிருக்க அதை மாற்ற மூன்றாவது அணி முயற்சித்தது. ஆனால் தேர்தலில் மக்கள் நல கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. vijayakanth தான் போட்டியிட்ட உளுந்தூர்பேட்டை தொகுதியில் தோல்வியடைந்தார். 2016 தேர்தலுக்கு பிறகு vijayakanthஇன் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் தேமுதிக கட்சி படிப்படியாக மக்கள் செல்வாக்கை இழக்கத் தொடங்கியது. vijayakanth மக்களையும் தொண்டர்களையும் சந்திக்காதது கட்சியின் வாக்கு வங்கியை பாதித்தது. 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அது எதிரொலித்தது. தமிழகத்தில் பிரிக்க முடியாதது என்றால் அது சினிமாவும் அரசியலும் தான். எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதாவிற்கு இணையாக இரண்டு துறைகளிலும் கோலோச்சியவர் vijayakanth. மருத்துவமனையில் அனுமதி, சிகிச்சை, வீட்டில் ஓய்வு என தொடர்ந்து மக்களிடமிருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொண்ட vijayakanth உலகை விட்டு விடைபெற்றிருக்கிறார். சினிமாவில் ரஜினி, கமலுக்கு இணையாக வலிமையான ஹீரோ, அரசியலில் தூய்மையான வெளிப்படையான தலைவர், கருணாநிதி ஜெயலலிதாவிற்கு டப் கொடுத்த கேப்டனின் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.